மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய தோழமைகள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வழக்கமா மேடையில் ஏறி சோளம், கம்பு, தெனை, வரகு, சாமைன்னு பேசிட்டு இருந்த நான் முதல் முறையாக தோழர் சு வெங்கடேசனுக்காக பேச வந்திருக்கிறேன். பேசுற விஷயம் ஒண்ணுதான். முதல்ல நான் வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை அரிசி வேண்டாம், வெள்ளை கலர்ல இருக்கிறதெல்லாம் நம்பாதீங்க, கருப்பா இருக்கிறத நம்புங்க அப்படின்னு சொல்லித்தான் உணவில் சொல்லி கொண்டிருந்தேன். இன்று தேசத்தில் சொல்ல வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். நண்பர்களே, மிக இக்கட்டான ஒரு பொழுதில் இருப்பதாகத்தான் எனக்கு படுகிறது. இந்த சூழலில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் ஒருங்கிணைந்து உளசாட்சியோடு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த தருணம் இந்த தருணத்தை விட்டுவிடவே கூடாது. மருத்துவ நேரத்துல கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் சரியாக ஒரு மருத்துவத்தை கொடுக்காமல் போனால் அதற்கப்புறம் பக்க விளைவுகளோடே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும். ஒரு அதிக இரத்த கொதிப்புள்ள ஒரு நோயாளிக்கு தலை சுற்றலும் மயக்கமும் ஒரு தளர்ச்சியும் மரமறுத்து போய் இருக்கிற நேரத்தில் அடுத்த 20-30 நிமிடங்களுக்குள், அடுத்த ஒரு 45 நிமிடங்களுக்குள் உரிய மருத்துவத்தை செலுத்தாவிட்டால் காலம் முழுக்க அவர் பக்கவாதத்திலோ, இல்லை என்றால் பேச முடியாத நிலையிலோ, இல்லை நடைப்பிணமாகவோ இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இப்பொழுது நம் நாடும் இது மாதிரியான ஒரு மரத்து போன ஒரு தலை சுற்றலோடு கிறுகிறுத்து போய் இருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். 18ஆம் தேதி உரிய மருத்துவத்தை கொடுத்தே ஆக வேண்டும். அந்த உரிய மருத்துவம் சரியான அறிவாள் என்கிற, சுத்தியல் என்கிற, நட்சத்திரம் என்கிற சிகிச்சை மூலமாக வெங்கடேசன் எனும் மருத்துவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி நாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தோழர்களே, நாம் வெங்கடேசனை பற்றி அறியாதவர் இல்லை. அவர் நம் சக மனிதர். நான் ஐயா மோகனுடன் பழகியதில்லை, ஐயா நன்மாறனுடன் பழகியதில்லை. என் தாய் மாமனும் என் தகப்பனும் சொல்லி இருக்கிறார்கள் அவர்களை பற்றி. ஆனால் வெங்கடேசனை அவர்களின் வழியாக நான் பார்க்கிறேன். அவர்கள் போல் எளிய மனிதனாக இருந்து நம் சக மக்கள், சக பயணிகள் அத்தனை பேரின் வலியை உணர்ந்து, இந்த மண்ணை உணர்ந்து, இந்த மக்கள் அத்தனை பேரையும் உணர்ந்த ஒரு மனிதன் வெங்கடேசன். நம் வலியை, நம் தேவைகளை, நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையும் பாராளுமன்றத்திற்கு கொடுத்து செல்ல, எடுத்து செல்ல இவரை போல் ஒரு மனிதர் நமக்கு கிடைக்க மாட்டார். நண்பர்களே, அவர் எழுதிய அத்தனை நூட்களிலும் அது வெறும் புனைவு நூட்களாக காவல் கோட்டமும் இருந்ததில்லை, velpari யும் இருந்ததில்லை. ஆனால் அவருடைய ஒவ்வொரு கட்டுரையும், நான் அவருடைய தீவிரமான வாசகன், தீவிரமான ரசிகன். அத்தோடு விகடன் மூலமாக தொடர்ச்சியாக அவரோடு பல்வேறு கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு அவரோடு பயணிக்கக்கூடிய ஒரு பயன் எனக்கு கிடைத்தது. ஒவ்வொரு இடத்திலும் அவர் பேசும் பொழுது சக மனிதனின் வலியை உணர்ந்து இந்த தமிழ் சமூகம் எப்படி வர வேண்டும், எங்கே விடுபட்டு போயிருக்கிறார்கள், இந்த மரபில் எது தொலைந்து வருகிறது, இந்த மரபில் எதை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு எழுத்திலும் தன்னுடைய உரிமைகளை தன்னுடைய உணர்வுகளை மிக தெளிவாக எழுதி வந்தவர் வெங்கடேசன். அவர் மிகச் சிறப்பாக இந்த மதுரை மக்களுக்கான இந்த வைகை மண்ணை மீட்டெடுப்பதற்கு, இந்த வைகையில் மீண்டும் மிகச்சிறப்பான ஒரு நலம் பெறுவதற்கு நம்முடைய வெங்கடேசனை விட ஒரு தேர்ந்த மனிதர் கிடையாது. அதை தாண்டி இப்பொழுது யார் 39 எம்பிக்கள் என்று கேட்டால் எனக்கு தெரியாது, பெயர் கூட யாரென்றே தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மண்ணில் யார், இந்த மண் என்னது, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இந்த வைகையாக இருக்கட்டும், இந்த மண்ணின் அத்தனை கூறுகளும் கீழடியில் இருந்து அத்தனை விஷயத்தையும் உலகெங்கும் எடுத்து சொன்ன ஒரு மனிதர் இவர். இன்று கீழடியை பற்றி சிட்னியில் பேசுகிறார்கள், கீழடியை பற்றி நியூ ஜெர்சியில் பேசுகிறார்கள், கீழடியை பற்றி சூரிச்சில் பேசுகிறார்கள் என்றால் அது வெங்கடேசனுடைய ஆய்வும் எழுத்தும் தான் நண்பர்களே. அத்தனை எழுத்திற்கு பின்னாலும் ஆய்வுக்கு பின்னாலும் ஒரு அரசியலில் அறிவியல் சொன்ன மனிதர் வெங்கடேசன். அந்த அரசியலின் அறிவியல் தெரிந்த வெங்கடேசன் அவர்களை அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் நாம் முத்திரையை கொடுத்து 18ஆம் தேதி மறக்காமல் இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் உங்கள் குடும்பத்திடம் பேசுங்கள், உங்கள் நட்பிடம் பேசுங்கள், உங்களுடைய சக பயணிகள் அத்தனை பேரிடம் பேசுங்கள். ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய பேச்சு மூலமாகத்தான், நம்ம அத்தனை பேருடைய ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாகத்தான் இந்த நாட்டில் பிடித்திருக்கும் நோயை அறிவாளால் சுத்தியலால் நட்சத்திரத்தால் வெட்டி எடுத்து மீண்டும் மக்களுக்கு நலவாழ்வு கொடுக்க முடியும். வெற்றி பெறச் செய்வோம், வெங்கடேசனை அமோக வெற்றி பெறச் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நாளாக ஜெயிலில் இருந்துட்டு இன்னும் 2-3 நாளில் விடுதலை ஆகிடும் அப்படின்ற ஒரு நிலைமை ஒரு கைதிக்கு இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான உணர்வு நம்ம அனுபவிப்போமோ அந்த உணர்வு தான் இப்போ இருக்குது. சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். ஒருத்தர் தவழ்ந்துன்னு போயிட்டு ஒரு அம்மா காலில் விழுறாரு. நான் வந்து என்னை அறியாமலே தலையில் அடிச்சுக்கிறேன், பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கிறேன். எவங்கடா நம்ம இருக்கிறோம் அவன் பா சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என் உடம்பெல்லாம் கூசுது. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி நடுங்கிட்டேன். என் பசங்க எதிர்க்க அப்படியே நடுங்குறேன் நான். எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது, தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா விழுந்து வணக்கம் மானை மீனம் இல்லைன்றது நாடுக்கு தெரியும். ஆனால் வாழ்ந்து நிற்கிற நம்ம இன்னும் உணர்வா இருக்கிறோம்ன்றதுதான் எனக்கு ரொம்ப இவ்வளோ லேட்டாக தெரியுதாடா அப்படின்ற மாதிரி ஒரு வெக்க உணர்வு என் பிள்ளைங்க எதிர்க்க இருந்தது. அது எனக்கு கலைஞர்கள் எல்லாம் கூடி மோடி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல வந்து எனக்கு ஒன்றும் பெரிய வியப்பில்லை. ஏன்னா கலைஞர்கள் எப்பொழுதுமே மக்கள் பக்கம் தான் நிற்பார்கள், அதுவும் கம்யூனிஸ்டுகள் பக்கம் நிற்பார்கள். போராட்டத்தினுடைய இயக்க போராட்டத்தினுடைய வரலாற்றில் நியாயமா பார்க்க போனா இந்தியாவை ஒரு கம்யூனிஸ்ட் தான் ஆளணும், அதான் வரலாறு. ஆனா எப்படி ஒருத்தன் ஒரு முட்டாள் ஆள்றான், ஒரு மதவாத சக்திகள், ஒரு பாசிசம் எப்படி ஆளுது, எங்க நம்ம இந்த இடத்துக்கான அவங்களுக்கான இடைவெளியை நம்ம விட்டோம், இதை பற்றி நம்ம கொஞ்சம் சீரியஸாக கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கம்யூனிஸ்டுகளை தவிர இந்தியாவை வேற யாரும் ஆளக்கூடாது, அதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது. ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஒரு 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 எம்பி அனுப்புறதுக்காக நம்ம கூடுறதை நான் வந்து பெருமையெல்லாம் கருதலை, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம எல்லாம் நிறைய பேர்களை அனுப்பியிருக்கணும், வெளியே அனுப்பியிருக்கணும், நிறைய பேர் உள்ள அனுப்பியிருக்கணும், அந்த இடத்துல நம்ம இருந்திருக்கணும். மோடியா இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்கு 5 பேர் இந்தியாவில் பேசினா போதும். ஒன்று பழங்குடியினர்கள், இன்னொன்று விவசாயிகள், இன்னொருத்தர் இஸ்லாமியர்கள், இன்னொருத்தர் வந்து நீட் தேர்வு எழுத போன மாணவர்கள், அதுக்கப்புறம் தலித்துகள். ஏன் மோடி வரக்கூடாதுன்றதுக்கு இவங்கள போய் கேளுங்க, எங்களை கேட்காதீங்க. மோடி ஏன் வரக்கூடாதுன்னு சொல்ற கேள்வி கேட்குறீங்க இல்லையா, நீங்க எல்லாமே வந்து இந்த 5 பேரை போய் பார்த்து கேளுங்க, ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேசுவாங்க. மனசாட்சி இருந்தால் நீங்கள் அவர்களுக்காக, அந்த 5 பேர்களுக்காக போராடுங்கள். என்ன சாப்பிடணும், என்ன உடுத்தணும், எங்க நிற்கணும், என்ன பாடணும், என்ன பேசணும் அப்படின்றதை பற்றி பேசுவதற்கான ஒரு விலங்குகளிடம் நம்ம சிக்கிக்கினுக்கிறோம். விலங்குன்னா நான் சொல்றது வந்து பழங்குடியினர் மக்களோடு வாழ்கின்ற விலங்கு இல்ல, காட்டில் இருக்கிற விலங்கு சொல்ல, புராண இதிகாசங்களில் இருக்கிற விலங்குகளோடு மாட்டின்னு இருக்கிறோம் நம்ம. புராண இதிகாசங்கள் ஒரு விலங்குகளை இவனுங்க கற்பனையோடு சேரானுங்கள நமக்கு, அந்த விலங்குகளோடு நம்ம மாட்டின்னு இருக்கிறோம். இது பாசிசத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரான சண்டை, மனிதர்களுக்கும் புராண இதிகாசங்களில் வருகின்ற கற்பனை விலங்குகளுக்கும் நமக்குமான சண்டை. இங்க யாரும் அவதாரம் எடுத்து வந்து நம்மளை மீட்க மாட்டாங்க. ஜனநாயகம் என்ற மிகப்பெரிய அவதாரத்தை எடுக்க வேண்டிய காலகட்டத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். நாம் கண்டிப்பாக இவர்களை வீழ்த்த வேண்டும். வீழ்த்தி வரலாற்றின் அடிப்படையில் நம்ம வீழ்த்தி இருக்கணும். கொஞ்சம் மனிதாபிமானம் நம்மளுக்கு இருந்ததுனால தப்பிச்சுக்கிட்டானுங்க. இனிமேல் வந்து நாம நம் மக்களிடம் மனிதாபிமானத்தோடும் விலங்குகளிடம் விலங்குகளைப் போலவே இருக்க வேண்டும் என்பதை பழகிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
நமது தோழர் சு வெங்கடேசனுக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அவரை தவிர வேற யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க மதுரை மக்களே. அவருக்கு தவிர வேற யாருக்கு வாக்களிப்பீங்க? கலைஞர்கள் எப்பொழுதும் இந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பவர்கள். மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவர்கள் ஒரு சமூகத்தினுடைய ஒரு உணர்வுகளை படைப்பு இலக்கியங்களில் பிரதிபலிப்பவர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதிபலிக்க மாட்டார்களா? ஒரு கலைஞர்களை தவிர மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுவதற்கு நாடாளுமன்றத்தில் இதைவிட ஒரு சிறந்த வாய்ப்பு மதுரை மக்களுக்கு இருக்காது என்று நான் நம்புகின்றேன். தோழர் su venkatesan அவர்களை ஆதரித்து அரிவாள் சுத்தி நட்சத்திரத்திலே வாக்களித்து ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று கூறி மதுரை மக்களே இரு கைகளை கூப்பி உங்கள் சின்னம் அருவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் சின்னம் அருவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் சின்னம் அரிவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் வேட்பாளர் su venkatesan, உங்கள் வேட்பாளர் su venkatesan.